Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா அருளுரையில் 8 குணங்களால் ஏற்றம் பெறலாம் என்று பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். ஐடியலாக முன்மாதிரியாக இருக்கிற புராண புருஷர்களின் உத்தம குணங்களை கதையாக கேட்டு நாமும் அப்படி நல்ல குணமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இவ்வாறு நாம் ஆசைப்படும் குணங்களை நாம் பெறுவதற்கு சம்ஸ்காரங்கள் சகாயம் செய்கின்றன. சம்ஸ்காரம் என்றால் என்ன? கர்மா என்றால் காரியம். ஒரு வேஷ்டியை உண்டாக்குவதற்கு எவ்வளவு காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கின்றன. பஞ்செடுத்து, கொட்டை பிரித்து, நூல் நூற்று, தறியில் நெய்து, சாயம் தோய்த்து என்றிப்படி எத்தனை காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. குணத்தினாலும் சரீரத்தினாலும் சேர்ந்து ஒன்றையொன்று பரிசுத்தி பண்ணிக்கொள்ளும் முறையில் செய்யும் கர்மாவுக்கு சம்ஸ்காரம் என்று பெயர். ஒரு பதார்த்தத்துக்குள்ள தோஷத்தை போக்குவது எதுவோ, குணத்தை புகட்டுவது எதுவோ அதுதான் சம்ஸ்காரம். இப்படி 8 குணங்கள் உள்ளன. தயை, சாந்தி, அனசூயை, சௌசம், அனாயசம், மங்களம், அகார்பண்யம், அசிர்புகா என்பவை அஷ்டகுணங்கள். முதலில் தயை என்பது சர்வ பூதங்களிடமும் அன்பு, அருளுடைமை, மனித வாழ்க்கையின் நிறைந்த பயன். பெரிய ஆனந்தம் அன்பு செய்வதுதான். அதுதான் அஸ்திவாரம், பேக்போன், முதுகெலும்பு. இரண்டாவது சாந்தி என்றால் பொறுத்து கொள்வது. நமக்கு வியாதி, விபத்து, வறுமை முதலானவற்றால் உண்டாகிற கஷ்டங்களை பொறுத்து கொள்வது ஒன்று. நமக்கு ஒருவர் கஷ்டத்தை கொடுக்கிற போது அவரையும் மன்னித்து அன்பை காட்டுவது இன்னொரு வித பொறுமை. மூன்றாவது அனசூயை. அத்ரி மகரிஷியின் பத்னியான மகா பதிவிரதையின் பேர் அனசூயை என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அசூயை இல்லாதவள் அனசூயை. அணு என்று நூ போட்டு சொல்வது தப்பு. நம்மை விட ஒருவர் நல்ல நிலையில் இருந்தால் வயிற்றெரிச்சல் படக்கூடாது. பொறாமையின்மைதான் அனசூயை. முதலில் சொன்ன அன்பு எல்லோரிடமும், இரண்டாவதாக சொன்ன பொறுமை தப்பு பண்ணுகிறவனிடமும், பொறாமையின்மை நம்மை விட மேல் ஸ்தானத்தில் இருக்கிறவனிடமும், அவன் நம்மை காட்டிலும் யோகியதையில் குறைந்தவனாக இருந்தாலும் கூட நமக்கு மேல் ஸ்தானத்துக்கு போய்விட்டான் என்றால் அசூயை படக்கூடாது. பூர்வ ஜென்மாவில் நம்மை விட புண்ணியம் பண்ணியிருப்பான். அதனால்தான் பகவான் அவனை உயர்த்தி வைத்திருக்கிறான் என்று மனசை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அடுத்து சௌசம். சௌசம் என்பது சுசி என்பதை வைத்து ஏற்பட்டது. சுசி என்றால் சுத்தம். ஸ்நானம், மடிவஸ்திரம், ஆகார நிர்ணயம் முதலியவை சௌசம் என்பதில் வரும். சுத்தம் சுகம் தரும், சுத்தம் சோறு போடும் என்று பாமர ஜனங்களும் சொல்வார்கள். வெளியிலே நன்றாக சுத்தமாக இருக்கிறவனை பார்த்தாலே நம் மனதிற்கும் சுத்தமாக இருக்கிறது. அடுத்து அனாயாசம். அனாயாசம் என்பது ஆயாசத்துக்கு எதிர்ப்பதம். ஆயாசம் இல்லாமல், அதாவது எதையுமே ஒரு சுமையாக எடுத்துக்கொண்டு கஷ்டப்படாமல் லைட்டாக லேசாக இருப்பது அனாயாசம். வாழ்க்கையில் தனக்கு எல்லாம் கஷ்டம் என்று புலம்பிக் கொண்டு நொந்து கொண்டு இல்லாமல் எதிலும் கடுமையாக செய்யாமல் நிம்மதியாய் லேசாக செய்ய வேண்டும். இப்படி செய்வதாலேயே ஆசையப்பட்டு கொண்டு செய்வதை விட பல மடங்கு வேலை செய்து விடலாம். பதட்டமில்லாமல் செய்வது அனாயாசம். அலட்டிக்கொள்ளாமல் இருக்கிற குணம் அனாயாசம். தானும் சிரமப்படாமல் மற்றவர்களையும் சிரமப்படுத்தி கொண்டிராமல் இருப்பது அனாயாசம். அநேக கர்மானுஷ்டானங்களில் உடம்பால் சிரமப்படத்தான் வேண்டியிருக்கும். இங்கே சிரமப்படக்கூடாது என்பது மனதினால் சிரமப்படாமல் இருப்பதைத்தான் குறிக்கும். எல்லாம் பகவான் திட்டப்படி நடக்கிறது என்று மனதிலே பாரமில்லாமல் இருக்க வேண்டும். எந்த காரியமானாலும் விக்கினங்கள் ஏதாவது வரத்தான் செய்யும். இதை பார்த்து மனதை ஸ்ட்ரெயின் பண்ணிக்கொள்ளக்கூடாது. சிரமமான வாழ்க்கையை அப்படி பண்ணிக்கொள்வதுதான் அனாயாசம். அடுத்து மங்களம். ஆனந்தமாக அதிலேயே ஒரு கம்பீரத்தோடு தூய்மையோடு இருந்து கொண்டு இருப்பதுதான் மங்களம். எதற்கெடுத்தாலும் எரிந்து விழுந்து கொண்டோ அழுது கொண்டோ இல்லாமல் ஆஹா என்று எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இதுதான் நாம் லோகத்திற்கு செய்யும் பெரிய ஒத்தாசை. தொண்டு. பணத்தை வாரி கொடுப்பதை விட, வேறு சர்வீஸ்கள் பண்ணுவதை விட, நாம் போகிற இடங்களெல்லாம் நம் மங்களத்தாலேயே ஆனந்தத்தை உண்டாக்கி கொண்டிருப்பதுதான் மற்ற ஜீவர்களுக்கு பெரிய தொண்டு. நாம் போகிற இடமெல்லாம் நாமே ஒரு லைட் மாதிரி. தீபம் ஒளியை ஆனந்தத்தை கொடுப்பது மங்களம். நாமும் மங்களமாக இருந்து கொண்டு பொங்கும் மங்களம் எங்கும் தங்குமாறு செய்ய வேண்டும். அடுத்து அகார்பண்யம். கிருபணனின் குணம் கார்பண்யம். அப்படி இல்லாமல் இருப்பது அகார்பண்யம். கிருபணன் என்றால் லோபி, லோபித்தனம், கர்மித்தனம் இல்லாமல் தான தர்ம சிந்தையோடு இருப்பது அகார்பண்யம். மனசார வாரி கொடுக்கிற குணம்தான் வேண்டும்.
அர்ஜுனன் மனம் தளர்ந்து தேர்தட்டிலே உட்கார்ந்து யுத்தம் பண்ண மாட்டேன் என்றபோது அவனுக்கு கார்பண்ய தோஷம் ஏற்பட்டதாக கீதையில் சொல்லியிருக்கிறது. அந்த இடத்தில் தன்னையே ரொம்பவும் தாழ்த்தி கொண்டு தீனமாக போய்விட்டான் என்று அர்த்தம். தன் விஷயத்திலேயே தான் லோபியாகி விட்டான் என்று அர்த்தம். அகார்பண்யம் என்றால் இப்படி தீனனாக, நோஞ்சானாக, கையாலாகாதவனாக இல்லாமல் தீரனாக, நல்ல உற்சாக புருஷனாக, மனஸ்வியாக, மன உறுதியுடன் இருப்பது என்றாகும். அடுத்து அஸ்பிருகா. ஸ்பிருகா என்றால் பற்று, அஸ்பிருகா என்றால் பற்றின்மை, ஆசையின்மை. அனைத்து இன்னல்களுக்கும் ஆணிவேராக இருப்பது ஆசைதான். ஆனால் அதை அடியோடு வெட்டுவதுதான் மிகவும் அசாத்தியமாக இருக்கிறது. சம்ஸ்காரங்களை பண்ணி பண்ணி அவற்றோடு அஷ்ட குணங்களையும் சேர்த்து சேர்த்து அபியாசம் பண்ணி கொண்டு போகும்போது கடைசியில் இந்த ஆசையின்மை, பற்றின்மை, அஸ்பிருகா என்பது பூர்த்தியாக அனுபவத்தில் வருகிறது. ஆனால் இப்படி குணங்களை மட்டும் சொல்லி குணவானாயிரு என்று சொன்னதோடு நிற்காமல் நடைமுறையில் அப்படி ஆக்குவதற்கு ஏகப்பட்ட சம்ஸ்காரங்களையும் சேர்த்து கொடுத்திருக்கிறது. வெறுமனே உபதேசிப்பதில் பயனில்லை. நல்லவனாக, சத்தியமாக, அன்போடு இருக்க வேண்டும் என்பதெல்லாம் நமக்கே தெரிந்ததுதானே. தெரிந்துதானே வாழ்க்கையில் கொண்டு வர முடியாமல் கஷ்டப்படுகிறோம். அதனால்தான் அதிலே நாம் வாஸ்தவமாகவே ஈடுபட்டு அப்பியசிப்பதற்கு உற்சாகமூட்டும் விதத்தில் நல்ல குணசாலிகள் அடைந்த கீர்த்தியையும் கெட்ட குணக்காரர்கள் அடைந்த அபகீர்த்தியையும் சொல்கிற ஏராளமான புராண புருஷர்களின் கதைகளை நம் மதத்தில் கொடுத்திருக்கிறது. இவையும் நம்மை அப்படிப்பட்ட குணசாலிகளாக ஆக்குவதற்கு போதாது. அதனால் நிறைய கர்மாக்கள் கொடுத்துள்ளது. அவற்றில் சித்தத்தை சுத்தி பண்ணிக்கொள்ள செய்கிறது. இப்படிப்பட்ட கர்மானுஷ்டானங்களை முக்கியமாக சொல்லி அவற்றோடு கூடவும் அவற்றை செய்வதால் ஏற்படுகின்ற சித்த தெளிவின் மூலமும் கடைபிடிக்க வேண்டிய அஷ்ட குணங்களையும் தர்ம சாஸ்திரங்களில் சொல்லி இருக்கிறது. 40 சம்ஸ்காரங்கள் கை கால் முதலியவைகளை ஆட்டி செய்ய வேண்டும். ஓர் உத்தியோகம் செய்ய வேண்டுமென்றால் கையை காலை ஆட்டியும் வாயை அசைத்து பேசியும் செய்கிறோம் அல்லவா? அப்படித்தான் இதுவும் நேரே பிரம்மலோகம் போகும் வழி. 8 குணங்களுடன் நம்முடைய கர்மாக்களையும் செய்து மகாபெரிவாள் கூறியபடி நடந்து நாம் ஏற்றம் பெறுவோம். ஜீவாத்மாவுக்கு பரிசுத்தி ஏற்படுவதற்காக 40 சம்ஸ்காரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவை கர்ப்பாதானம், பும்சவனம், சீமந்தம், ஜாதகர்மா, நாமகரணம், அன்னப்பிரசானம், சௌளம், உபநயனம், குருகுலவாசத்தில் செய்ய வேண்டிய பிரஜாபத்தியம் முதலிய 4 வேத விரதங்கள், அது முடிந்ததும் செய்கிற ஸ்நானம், பிறகு விவாகம், அதன் பின் கிரகஸ்தன் செய்ய வேண்டிய 5 நித்திய கர்மாக்களாகிய பஞ்ச மகா யஜ்ஞங்கள் ஆக இதுவரை மொத்தம் 19. இதோடு கிரகஸ்தன் செய்ய வேண்டிய பாக யஜ்ஞங்கள் 7, சோம யஜ்ஞங்கள் 7 ஆக 21 சம்ஸ்காரங்களே ஆகும். 19 21 சேர்ந்து 40 சம்ஸ்காரங்கள். இவற்றில் நம்மால் முடிந்தவைகளை மேலே சொன்ன 8 குணங்களுடன் நம் வாழ்வில் கடைபிடித்து ஏற்றம் அடைவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இதுபோல் மகா பெரியவா அருளுரைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. மகா பெரியவாச்சரணம்.